கிளம்பிட்டா?
பூச்செடி வாங்க வரியா போலாமா?
ஆ, நானும் வரேன்.
எங்க?
பூச்செடி வாங்க.
நான் எங்க போறேன், நீ எங்க வரேங்கிற?
பூச்செடி வாங்க தான். எவ்வளோ பூச்செடி?
பூச்செடி வந்து நேத்து கோவிலுக்கு போனோம்ல நம்ம.
ஆ.
கோவிலுக்கு போற பாதையில பார்த்தோம்.
ஆ.
செடி எவ்வளவு ரேட் அப்படின்னு கேட்டதுக்கு நாடு சக்கரை வாங்க கடைக்கு போனேன்னா அப்ப கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா 25, 50, 150ல இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
நம்ம வீட்டுலதான் இவ்வளவு இடம் எம்டியா கிடக்குல்ல, அசிங்கமா தானே இருக்கு.
ஆ. ஆ.
வாங்கிட்டு வந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் கிளம்பிட்டோம்.
ஆ.
வாங்க பூச்செடி வாங்க போலாம். எல்லாம் மீதி விளாக் அங்க போய் பார்க்கலாம். ஹாய் கோபி, என்ன வேலை நடக்கு?
பூச்செடி நடுறாங்க.
பூச்செடி நடுறியா? யாருக்கு நட்டு வைக்கிற?
எங்களுக்கு தானுங்க.
உங்களுக்கு தானா? ஆஹா, போதும் போதும், மண்ணு போதும், ரொம்ப போடாத, ரொம்ப போடாத. அந்த இதில் ஓவர் மண். வெறும் செம்மண் மட்டும் தான் போட்டு நடுவீங்களா நீங்கள்?
ஆமாங்க.
சரி சரி, வந்துட்டு போகிறேன். சரி, வெறும் செம்மண் மட்டும் போட்டு நடுறது.
ஆமாங்க, கண்ணு இல்லைங்க.
கல் இருக்கு பாருங்க, எடுங்க. கல் இருந்தால் எடுத்துருங்க. Okay okay. என்ன திடீர்னு உத்தியாசம்?
பழனி மலைக்கு உத்தரவு சொல்லுச்சுங்க, அதனால எடுத்தாங்க.
ஏண்டா டேய், எத்தனை செடி வாங்கியிருக்கீங்க?
13 செடிங்க.
13 வாங்கியிருக்கீங்களா? பாக்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
பாக்ஸ் என்ன இருக்குதுங்க உள்ள.
ஆ, பாக்ஸு ஃபுல்லாமே புது பாக்ஸா?
ஆமாங்க.
ஆ, okay okay. அங்கே ஒரு ரோஸ் செடி இருக்குங்களே, அதை ஏன் வெட்டி விடுறீங்களா?
இல்லைங்க, நிறைய இருக்குங்க.
ஆ, பாக்ஸில் நடுறீங்களா இதில் நடுறீங்களா?
இல்லைங்க, பாக்ஸ்ல என்ன இருக்குங்க.
Okay okay. வேறு என்னென்ன செடியெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
ரோசாப்பூ செடி தானுங்க நிறைய இருக்குது.
அப்புறம் வேறு எதுவும் வாங்கலீங்களா?
வேற அது என்னமோ அது சாமந்தி பூ செடி இருக்குதுங்க.
யார் செடி வாங்கிட்டு வந்ததுங்க?
நாங்க தானுங்க போய் பழனி மலை வாங்கி வந்தோம்.
அப்போ வாங்கிட்டு வந்தீங்க, நீங்கள் பூச்செடி சொல்ல மாட்டேங்கிறீங்க.
எங்க மாமா வாங்கி வந்தாருங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி. அங்கே ஒரு கனகாமர கன்று இருக்குது, அதையும் பிடுங்கிறீரதா?
இல்லைங்க, நிறைய இருக்குங்க.
ஆ, எனக்கு வேணாமுங்க, வாங்கிட்டு வந்ததே நான் தானங்க.
உங்களுக்கு வேணுங்களா?
குப்பையெல்லாம் அங்கிட்டு தள்ளி விடுங்க.
ஆ சரி.
குப்பையை அங்கிட்டு எடுத்துட்டு கோபி, அதெல்லாம் அதை அங்கிட்டு காலை தள்ளி விடு. எப்பா தீப்பெட்டி கொண்டாப்பா. ஏய், என்ன இது, என்ன சைனாக்காரன் உழுவுற வடமொழி மாதிரி உழுதுட்டு இருக்கிறிய?
மண்ணு வர கம்பார் இல்லைங்க, அதனால சைக்கிள்ல ஓட்டு உழவு விட்டுது.
ஆ, ஏன் உங்கள் வீட்டில் களை கொத்தெல்லாம் எதுவும் கிடையாதா?
ஒண்ணுமே இல்லைங்க.
ஆ, போச்சு மொரம் போச்சு மொரம் போச்சு. என் புருஷன் வீட்டு முதல் போச்சு. அப்புறம் எப்படி இன்னைக்குள்ளே செடி நட்டுருவீங்களா?
ஆ வெட்டுருவோங்க.
ஆ, அப்போ டெய்லியும் தண்ணி பாய்ச்சறது நீங்கள் தான் செடிக்கு.
ஆமாங்க. ஆமா.
Okay okay.
Super super. சரி, மண்ணெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு செடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம வீடியோஸ் போடலாமா? ஓகே. ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, கற்றுட்டு இருக்கான் பாருங்க என் தம்பி. ஓகேங்களா? சச்சோ கவுந்துருச்சே பயப்புள்ள. இந்த ரோஸ் செடி வந்து எப்படி சொல்கிறதுனா லைட் ரோஸ் மாதிரி. இது வந்து 50 ரூபா இந்த ரோஸ் வந்து. வெத்தலை கொடி இது வந்து 40 ரூபா. வெத்தலை கொடி வந்து 40 ரூபா சொன்னாங்க. வெத்தலை கொடி சரி நம்ம வீட்டில் ஒன்று வச்சு விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்துக்கிட்டு கொய்யாக்கன்று, பொட்டு கொய்யாக்கன்று. இங்கே பார்த்தீங்களா, சின்னதுலேயே பாருங்கள், ஹைப்ரிட் வகை, சின்னதுலேயே பிஞ்சு இருக்குது. பூ வந்தால் கிள்ளி விட்டுருங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா செடி வந்து காய் வந்து வச்சு செடி கீழேயே குந்திரும், செடி கொஞ்சம் கூட மேலே போகாது மரம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இது பட் ரோஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துச்சு. இது என்ன கலர்னு தெரியல, இருந்து உதிர்ந்துருச்சு எல்லாம். இது வந்து எப்படி அப்படின்னா இது வந்து 20 ரூபா தான் செடியோட ரேட்டு. இந்த செடியோட ரேட் வந்து 20 ரூபா தான். ஓகேங்களா? அப்புறம் வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 3 செடி வாங்கினேன். அது என்னென்ன செடி எந்தெந்த செடின்னு பார்த்துருவோமா? இது எந்த கலருன்னு தெரியல, இதுவும் 20 ரூபா. அப்புறம் இதுவும் எந்த கலருன்னு தெரியல, இதுவும் 20 ரூபா. இந்த 3 செடியுமே வந்து சேர்த்து 20 20 60 ரூபா. இந்த இதில் பாருங்களேன், க்யூட்டாக எவ்வளோ அழகாக சின்ன குட்டி தண்டு வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், அழகாக க்யூட்டாக வந்திருக்கா. அப்போ நம்மளுக்கு இதுலேயே 4 செடி மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அடுத்து இந்த செடி, இது வந்து என்ன அப்படின்னா white colour rose. நம்ம நிறையா ரோஸ் வாங்கினனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 3 செடி 100 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம 3 செடி 100 ரூபாய்க்கு எடுத்துக்கோம் அப்படின்ட்டு வந்தோம். அதில் வாங்கிட்டு வந்ததில் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், கொய்யா கன்று மாதிரி இருக்குது. ஆனால் அது என்ன கண்ணுன்னு தெரில, நம்ம வளர்ந்தோன்னே பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் yellow, my favourite yellow colour. இது என்னமோ ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து அதை பொழைக்க வச்சுருவோம். ஓகேங்களா? இது எல்லோ. ஓகேங்களா? இது வந்து எல்லோ கலர் ரோஸு. அப்புறம் இது வந்து பட் ரோஸ்ன்னு சொன்னாங்க. பட் ரோஸில் வந்து இது மேலே பார்க்க என்னமோ டபுள் கலர் மாதிரி தெரியுது. பெருசானோன்னு நம்மளுக்கு என்னன்னு தெரியும். அப்புறம் சாமந்தி பூ, செவந்தி பூன்னு சொல்லுவோம்ல, இது வந்து yellow and white, yellow and white. இது கண்ணு ஒரு பாட்டே வந்து 70 ரூபான்ட்டாங்க. இது வந்து தர முடியாதுங்கக்கா, இது எந்த சீசன்லேயும் பூ பூக்கிறது, இது வந்து உங்களுக்கு படர்ந்து வரும், அதனால் 70 ரூபாங்க்கா, சாரிங்க்கா, கேட்காதீங்க அப்படின்ட்டான். சரி ஓகேன்னு விட்டாச்சு. அப்புறம் இருந்துக்கிட்டு இந்த செடி வந்து 100 ரூபா சொன்னான். இது எப்படின்னா தண்டு இப்படி இருக்குல்ல, நல்லா இது வந்து பெரிய ரோஸாக வரும். இன்னும் தண்டு பெருசு பெருசாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அந்த பையன், அக்கா எனக்காக இதை எடுத்துக்கோங்க, இத்தனை ரோஸ் நீங்கள் வாங்குனீங்கல்ல, எனக்காக இதை எடுத்துக்கோங்க அக்கா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் இதை எடுத்தாச்சு. இது வந்து எல்லோ அண்ட் ஒயிட்டு. ஓகேங்களா? என்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தது எல்லோ தான் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒன்று மட்டும் வந்து 70 ரூபா, 100 ரூபா சொன்னாங்க, 70 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்மளோட செடி வாங்கிட்டு வந்திருக்கு இன்றைக்கி நம்ம கார்டனுக்கு.
புதுசாக சரி நம்ம வாடகை வீட்டில் தானே இருக்கோம் அப்படிங்கும் போது நம்ம கீழே வைக்கும் போது கீழே தான் வச்சுருந்தேன். கீழே வச்சுருக்கும் போது பராமரிப்பு சரியாக இல்லாமல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா செடி வளரல. வளருங்கிற பட்சத்தில் வந்து ஒரு செடி பட்டு போச்சு. அப்படிங்கும்போது வாடகை வீட்டில் வந்து இவ்வளோ தான் ப்ளேஸு, வண்டி நகர்த்த முடியல. நகர்த்த முடியாதனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் 45 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 10 பாக்ஸ் நம்ம வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த செடி எல்லாம் வாங்கினதுக்கு இந்த செடி ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். அந்த பையன்கிட்ட சண்டை கட்டி குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ செடி வாங்கினேன்ல, ஏன் அதனால வந்து எனக்கு ஃப்ரீயாக குர்ரா அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம நெட்டு வச்சுட்டு இடம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே பாய். என்ன பண்ணுற
பூச்செடி நடுறோங்க.
போய் தம்பி, என்னடா பண்ணுற?
பூச்செடி நடுறோம்.
பூச்செடி நடுறியா? யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தா?
மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
உங்கள் மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா? ஏண்டா டேய் மெனக்கெட்டு போய் பூச்செடி செலெக்ஷன், பூச்செடி நடுவில் நடு தம்பி. என்ன தம்பி ஓரக்கங்களை நடுற? அப்படி அமுக்காத, பூச்செடி இரிக்கும் தம்பி.
இது வந்து இங்கே தண்ணி ஊற்றினா நீங்கள் விற்கிறது.
ஐயோ அப்பா, பூச்செடி இரிக்கும்பா, வராதுப்பா.
சரிங்க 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 சரி சரி.
பொழு பொழுன்னு இருக்கணும், புரியுதா? இது என்ன அதில் 2 கன்று வச்சுருக்கீங்க ஓனில்?
அது வந்து பாக்ஸு பத்தலைங்க.
ஆ, பாக்ஸ் பத்தலையா?
ஆ
ஓகே ஓகே. அப்புறம் அழகாக பாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு நீட்டாக.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதே என்ன அங்கே ஒன்று பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது, கொய்யா கன்று.
அது கொய்யாக்கன்று.
ஓகே ஓகே. ம், அப்புறம் அழகாக கார்டன்ஸ் ரெடி பண்ணுறீங்க.
ஆ
ஓகே, இந்த பூவெல்லாம் யாருக்கு
பூவெல்லாம் நாங்கள் விற்கணுங்க.
விற்கிறீங்களா?
ஆமாம்.
ஐயா ஏண்டா முதல்ல போட்டு வாங்கினவனானு நீ விற்றுட்டு போவியாடா?
நீங்கள் தண்ணிக்கு போயிருவீங்க, நாங்கள் தான் தண்ணி ஊற்றணும்.
நேராக வையி, அந்த செடி கோணையாக இருக்குது.
நாங்கள் தான் தண்ணி ஊற்றணும்.
அந்த செடி கோணையாக இருக்குது, அமுக்காத. செடியை சைடில் அமுக்கி விடக்கூடாது. நேராக வையி. அப்படி எதுக்கு வலிக்கிற? வலிக்காத, சோத்து மூட்டை பானையாட வலிக்காத. இது என்ன வெத்தலை கொடி கூட இருக்க மாட்டேக்கும்.
ஆமாம்,
ம், ஏ தம்பி வெத்தலை கொடியோட ஒரு பூச்செடி வச்சு விடு தம்பி.
வைக்கலாம்.
ம், ஏன் இது ஒன்றே இதாக மாட்டேக்கும்? அதை எப்படி வைப்ப?
வைக்கிறேன் பாருங்க.
வைக்கிறியா? இல்லை வெத்தலை கொடியோட வச்சுடு கோபி, வெத்தலை கொடியோட வச்சுட்ரு அதை. ஆ, வெத்தலை கொடியோட வை. ஏன்னா வெத்தலை கொடி வந்து கொடியாக தானே போகும். அசிங்கமாக அதெல்லாம் நடாத, தூக்கிறி.
ஃபஸ்ட்டு குழியை ரெண்டையும் ஆழம் பண்ணிவிட்டு அதுக்கு அகலம் பண்ணு, விரிவாக்க அகலம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோஸ் செடியும் இது வை. முன்னாடியே தண்ணி ஊற்றி இப்படி ஊற வச்சாதான் மண் நல்லா ஊறி இருக்குமா. பிளாஸ்டிக் கிடக்கு பாரு. ம், இதுக்கு பேர் அகலம் இல்லை, நீளம். அகலங்கிறது ரவுண்டாக்குறது.
ரவுண்டாக்குறது தொட்டி பிடிங்க தானே.
காமெடி மேன் நினப்பா தம்பி. ம், இப்போ வெத்தலை கொடி வைங்க. Okay, success.
வெத்தலை போட்ட சோப்பு.
பாட்டு. அதில் மண் கொஞ்சம் மேலே அள்ளி போட்டுக்கலாம் விடுங்க. அதில் மண் போடணும். இப்போ செடி நட்டிங்களா, எல்லா செடிக்கு மேலேயும் கொஞ்சோண்டு மண்ணை போட்டுட்டு அமுக்காதீங்க. அப்படி அமுக்காத தம்பி, அமுக்காத. வெத்தலை கொடியை நேராக வச்சு விடு. ஆ, இப்படி வச்சுவிடு. ம், அப்படி கூடு கட்டி அமுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், ஆழம் பண்ணணும்.
ஆழமான சைடு செத்து போயிருங்க.
சாகலாம் சாகாது, வேர் தான் கீழே போகும்.
இது இது
அது போனால் ஒயிட் போகுது. ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நீட்டாக நடவு பண்ணியாச்சு. அந்தந்த இடத்துல பிளேஸில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூவாக போடுறேன். ஓகே, எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சாடா தம்பி? ம், என்னடா உடச்சிருவியாட்டக்கும், பொறுமையாக வைடா. பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை கூட இப்படி வேலை செய்யாதடா. ஏடா ஓ தர்பூசணி, அட பாவி, ஒரு செடி கொன்று ஊட்டியே. எல்லாம் என்னடா பண்ணுறது? ரோஸ் செடியெல்லாம் வெயில் படணும் தம்பி.
இருக்கட்டும்.
ஓகே ஓகே, இந்த ரெண்டு செடி ரொம்ப வந்து ஒட்டி வச்சுருக்க, கொஞ்சம் கேப் நவுத்தி நவுத்தி வச்சு வை.
எது? அது போதுங்க.
ஆ, ம், சூப்பர். ம், அப்பா, என்னாச்சு? என்ன பட்டிட்டிங்கிறீங்க வேலை பார்க்குறீங்க? ம், சூப்பராக அழகாக ஃபிட் பண்ணிட்டீங்க.
அது தண்ணி ஊற்றலாம்.
தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா தெளிங்க. ஏன்னா தண்ணி ஃபுல் ஈரம் இருக்குல்ல கீழே.
கொஞ்சம் ஊற்றலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன செடின்னு பார்த்துடலாமா? இது கொய்யா கன்று, ஓகேங்களா? ஒட்டு கொய்யா, பெரிய கொய்யா கன்று. தக்காளி பாக்ஸில் வச்சாச்சு. ஏன்னா நம்ம வாடகை வீட்டில் வச்சுருக்கோம்ல, கீழே வைக்க முடியாதுல்ல, தெளித்து மட்டும் விடுங்க. அதனால் வந்து கீழே வச்சு அப்போ இன்றைக்கி ஊற்றுனேன்னா நாளைக்கு தண்ணி ஊற்றாத, ஓகேவா? அடுத்து இது வந்து அதான் நம்ம சொன்னோம்ல பட் ரோஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ரோஸ் கன்று. அடுத்து இதில் வந்து ஏன் ரெண்டு செடி வச்சாச்சுன்னா பாக்ஸ் பத்தலை, 10 பாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன், அதனால் பத்தலை. அதனால் இதில் வந்து ரெண்டு செடியாக வச்சாச்சு. அடுத்து இதுலேயும் அப்படி தான் வெத்தலை கொடி வந்து மேலே தானே போகும், அதெல்லாம் குச்சியை கட்டி கூட நம்ம தூக்கி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வெத்தலை கொடியும் நம்ம இந்த கலர் ரோஸும் வச்சாச்சு, ஓகேங்களா? அடுத்து இது என்ன கலர்னே தெரியல, ஆனால் ரோஸ் செடி, ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லி நம்ம பெருசானோன்னு பார்ப்போம். இது வந்து ஒயிட் கலர் ரோஸ், ஓகேங்களா? இது வந்து எல்லோ கலர் ரோஸ் நம்ம காமிச்சோம்ல, அது எல்லோ, ஓகேவா? அதே மாதிரி வந்து இது செவந்தி பூவுது, இது ரோஸு. இது என்ன ரோஸுன்னு தெரில, பட் ஆனால் இதுலேயே ரெண்டு ரோஸ் செடி இருக்குது. ஏன்னா இங்கே நம்ம முதல்ல வந்து பழைய செடி ஒன்று நடவு பண்ணி வச்சுருந்தோம், அந்த செடியும் பிடுங்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்து இது வந்து எல்லோ அண்ட் ஒயிட், ஓகேங்களா? இது வந்து ஓசியில் வாங்கின செடி. இது வந்து என்ன ரோஸ்ன்னு தெரில, மொட்டையாக இருக்கிறதெல்லாம், ஓகேங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அழகுக்கு காரணம் இந்த குட்டி பையன்தான். எவ்வளோ அழகாக நடவு செஞ்சு நம்ம நியூ கார்டன் எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? நியூ கார்டனுக்கான வேலை எப்படி பார்த்துருக்கான் பார்த்தீங்களா அழகா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதே மாதிரி இந்த செடி எல்லாமே வந்து 500 தான், ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ஊர் செடிகள் வந்து எவ்வளோ என்ன ரேட்டுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இது எல்லாமே நான் வந்து 500க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணேன், ஓகேங்களா? ஓகே, அடுத்து தம்பி வந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டி நீட்டாக அவன் கார்டனை வந்து பத்திரமா, ஏன்னா நான் சென்னை போயிடுவேன்ல, நான் வேலைக்கு கிளம்பிடுவேன்ல, அதனால தம்பி தான் கார்டன் எல்லாம் வந்து பார்த்துக்கிற ஆள் இல்லை, அவனோட கார்டன் அதெல்லாம். அதனால் வந்து அவன் எல்லாம் நீட்னஸ் க்ளீனிங் ஒர்க் ஆரம்பிச்சிட்டான். அந்த கதவை சாத்தி இனிமேல் திறக்காதீங்க. கார்டன் ஒர்க் ஆரம்பிச்சிட்டான், நீட்டாக கூட்டி அழகு பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான், ஓகேங்களா? உங்கள் ஊரில் எவ்வளோ என்ன அமௌண்ட் வந்து ஒவ்வொரு செடியும் என்ன ப்ரைஸில் வாங்குவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மொத்தமாகவே நான் வந்து 500க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணேன், ஓகேங்களா? மொத்தம் வந்து கிட்டத்தட்ட வந்து 14 செடி இருக்குது, 500க்கு நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay, bye, thanks for வாட்சிங்.